மக்களுக்கு வந்தடைய தாமரை, ஏழை மக்களின் வாழ்வில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர், படித்தவர், பண்பாளர், நல்ல மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய பெருந்தகையாளர் அண்ணன் திரு பொன் வி பாலகணபதி அவர்கள் உங்களிடையே வாக்குகளை சேகரிக்க உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே மறந்து விடாதீர்கள். வாக்காளர் பெருமக்களே, தாமரை தாமரை தாமரை, அந்த தாமரை சின்னத்திலே வாக்குகளை அளிக்க வேண்டி உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே அளித்து அந்நாடை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என இளைஞர்களின் வாழ்வில் ஏற்றத்தினை அளித்திட தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றோம்.
பத்து வருட காலம் சிறப்பானதொரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்களுக்கான பல்வேறு அப்படிப்பட்ட பிரதமரினுடைய வேட்பாளராக இன்றைக்கு நாம் களம் காண்போம் களம் கண்டு கொண்டிருக்கிறேன். இந்த மக்களை பற்றி ஏதாவது கவலைப்பட்டார்களா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்று சொன்னால் உங்களை வந்து பார்க்கறதுக்கு கூட அவர் வரல.